ஒரு கோரிக்கைதான் இது. ஒரு வருடமோ இரண்டு வருடமோ கிடையாது, சுமார் பத்து வருடத்திற்கு மேலாக வைக்கப்பட்டு வரும் கோரிக்கை. மூன்று மாவட்ட மக்களின் கனவான கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலை தினமும் இயக்க வேண்டும். இதன் மூலம் கிடைக்கப் போகும் பலன்கள்லாம் என்னென்ன மற்றும் இதற்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ அது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடந்தோறும் அறிவிக்கப்படும் ஆண்டு பட்ஜெட்டில் புதிய ரயில்களுக்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டு வந்தது சில வருடங்களுக்கு முன்பு வரை. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு தொழில் நகரங்களான திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, காரைக்குடி வழியாக ஒரு வாராந்திர ரயில் இயக்கப் போவதாக ஒரு அறிவிப்பு அப்போது நாடாளுமன்றத்தில் வெளியிட்டாங்க. அந்த ரயில் சேவையானதும் தனது பயணத்தை அந்த ரயிலானது செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி தனது முதல் பயணத்தை துவங்கியது. ஆனால் முன்பு இயங்கியது போல் தினசரி ரயிலாக இல்லை. தினசரி ரயில் என்னவென்றால் கோவையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு பொள்ளாச்சி மதுரை வழியாக ஒரு தினசரி மீட்டர் கேஜ் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வந்தது. அகல ரயில் பாதை மாற்றத்தின் போது அந்த ரயில் நிறுத்தப்பட்டது. அதை ஈடு செய்யும் வகையில் இந்த வாராந்திர ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டது. ராஜ்கோட் விரைவு ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து, அதாவது கோவை ராஜ்கோட் ரயிலானது கோயம்புத்தூரில் காலியாக நிற்கும் நாட்களை பயன்படுத்தி இந்த ரயில் கோவையிலிருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் ராமேஸ்வரத்திலிருந்து புதன்கிழமைகளிலும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ட்ரெயினோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா one six six one seven one six six one eight. இதுதான் இந்த ட்ரெயினோட நம்பர். மூன்று மாவட்ட மக்களுக்கு இந்த ஒரு ரயில் மட்டுமே கோவைக்கு செல்வதற்கு இருக்கும் ஒரே இணைப்பு. ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மூன்று மாவட்ட மக்களுக்கும் கோயம்புத்தூர் சென்று வருவதற்கான ஒரு வாராந்திர ரயிலாக தற்போது இந்த ரயில் இயங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றுல செம்மொழி மாநாட்டின் நினைவாக மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூருக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயில் பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும். தற்போதைய சூழ்நிலையில் கோவையிலிருந்து இந்த பகுதிகளுக்கு வர வேண்டுமென்றால் செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலில் திருச்சியில் இறங்கிதான் பேருந்துகள் மூலமாக புதுக்கோட்டை, காரைக்குடி போன்ற பகுதிக்கு தற்போது பயணிகள் பயணித்து வருகின்றனர். இது தொடர்பாக ஒரு பயணியிடம் நாம் கேட்டபோது அவர்கள் கூறிய பதிலும் இதுதான். திருச்சிராப்பள்ளி வரை செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்து மீண்டும் பேருந்து மூலமாக காரைக்குடி வரை பயணம் செய்ததாகவும், அதன் பிறகு மீண்டும் புதன்கிழமை கோயம்புத்தூர் திரும்புவதற்காக நேரடி ரயில் இருப்பதால் இந்த ரயில் செல்வதாகவும் அவர்கள் கூறினர். இவ்வாறு பல்வேறு பகுதி மக்களுக்கு பயனளித்து வரும் இந்த ரயிலை தினமும் மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை ஒரு வருடமாகவோ இரண்டு வருடமாகவோ வைக்கவில்லை. பல வருடங்களாகவே இதற்கான கோரிக்கைகளை ரயில்வேயிடம் முன்வைத்து வருகின்றனர்.
தினசரி ரயிலாக மாற்ற முடியவில்லை என்றாலும் வாரத்தில் மூன்று நாட்கள் இயங்கும் வகையிலாவது இந்த ரயிலை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தற்போது வரைக்கும் முன்வைத்துட்டு வராங்க. இது தொடர்பாக அந்தந்த பகுதியில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ரயில்வே கோட்டங்களில் நடைபெறும் ஆலோசனை கூட்டங்கள்ல இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்துட்டு வந்தாங்க. அதற்கு ரயில்வே கூறும் ஒரே பதில், ராஜ்கோட் ரயிலுடன் இந்த ரயில் பெட்டி பகிர்மானம் செய்வதால் தினசரி மாற்ற முடியாது. ஆனால் இந்த ரயில் செவ்வாய் புதன் போன்ற வார இறுதி நாட்கள் இல்லாத நாட்களில் இயக்கப்படும் பொழுதே அதிக அளவில் பொதுமக்களிடம் வரவேற்பு பெற்று இயங்கி வரும் இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது வரை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு ஒரு முயற்சியாக இரண்டாயிரத்தி இருபதுல தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு திட்டம் இருந்தது. பாலக்காடிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை இயக்கப்படும் பேசஞ்சர் ரயிலை அப்போது இரண்டாயிரத்தி இருபதுல ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு ஐஆர்டிடிசி மீட்டிங்ல பரிந்துரை செய்தாங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபதுல கொரோனா இது மாதிரி பல விஷயங்கள் வந்ததுனால இந்த ப்ரொபோசலுக்கு ரயில்வே போர்டு வந்து அப்ரூவலே கொடுக்கல. தற்போது வரைக்கும் இது வந்து ஒரு ஹோல்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. பாலக்காடு திருச்சி ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கும் பொழுது கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இடையான நேரடி இணைப்பானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அப்போது இரண்டாயிரத்தி இருபதுல தெற்கு ரயில்வே சார்பாக இது பரிந்துரை செய்யப்பட்டது. இதன் மூலமாக இந்த மூன்று மாவட்ட மக்களும் கோயம்புத்தூருக்கு சென்று வருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும். தற்போது காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற பகுதி மக்களின் முக்கியமான கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்த கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும். அப்படி முடியாத பட்சத்தில் ஒரு இணைப்பு ரயிலை செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இரு மார்க்கத்திலும் திருச்சி வரை இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை பிரதான கோரிக்கையாக உள்ளது. இது தொடர்பான கோரிக்கைகளை ரயில்வே அமைச்சரிடமும் ஏற்கனவே வழங்கி இருக்கின்றனர். செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு ஒரு இணைப்பு ரயிலை காரைக்குடியிலிருந்து இயக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. அதே போலவே பாலக்காடு டவுன் திருச்சி எக்ஸ்பிரஸ் ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிக்க வேண்டும் அல்லது காரைக்குடி வரையிலாவது நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக நேரடி இணைப்பு என்பது இதில் முக்கியமான ஒன்று. கோயம்புத்தூருக்கான நேரடி ரயில் இல்லாத இந்த பகுதிகளுக்கு இந்த ஒரு நீட்டிப்பு கிடைக்கப்பெற்றால் அது பல்வேறு பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அல்லது தற்போது இயக்கப்படும் ஒரு பயணிகள் ரயிலை ஜன் சதாப்தி ரயிலுக்கு இணைப்பு ரயிலாக மாற்றினால் கோயம்புத்தூர் செல்வதற்கான ஒரு நேரடி வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, zero six eight two nine zero six eight three zero என்று அழைக்கப்படும் திருச்சி காரைக்குடி டெமு ரயிலை இரு மார்க்கத்திலும் ஜன் சதாப்தி ரயிலுக்கு இணைப்பு ரயிலாக மாற்றினால் இது சாத்தியம். சென்ற மாதம் வரை தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த திருச்சி காரைக்குடி ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை பத்து பதினைந்திற்கு புறப்படுவதற்கு பதிலாக மதியம் பன்னிரெண்டு மணிக்கு புறப்பட்டு காரைக்குடிக்கு மதியம் இரண்டு இருபது இந்த ரேஞ்சில் வந்துட்டு இருந்துச்சு. அதே போல ரிட்டர்ன் டைரக்ஷன்ல மாலை மூன்று முப்பதற்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு மாலை ஐந்து முப்பதுக்கு போயிட்டு இருக்குது. இந்த ரயிலின் நேரத்தை நிரந்தரமாக திருச்சியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு புறப்பட்டு காரைக்குடிக்கு மதியம் இரண்டு மணிக்கு வரும்படி அமைத்தால் கோவையிலிருந்து வரும் பயணிகள் திருச்சியில் இறங்கி இந்த ஒரு ரயில் மூலமாக புதுக்கோட்டை, காரைக்குடி போன்ற பகுதிகளுக்கு வர முடியும். அதே போலவே மறுமார்க்கத்தில் திருச்சிக்கு செல்லும் பயணிகள் ரயிலை மாலை மூன்று முப்பது மணிக்கு பதிலாக முப்பது நிமிடங்கள் முன்னதாக மூன்று மணிக்கு புறப்பட செய்து மாலை ஐந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான கால அட்டவணை வடிவமைக்கப்பட்டால் மயிலாடுதுறையிலிருந்து கோயம்புத்தூருக்கு செல்லும் ஜன் சதாப்தி ரயிலுக்கு திருச்சியில் இறங்கி பயணிகள் மாறிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும். இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டும். இந்த ஒரு பயணிகள் ரயில் நேரத்தை மாற்றும் பொழுது கோயம்புத்தூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, கரூர் போன்ற பகுதிகளிலிருந்து வரும் பல்வேறு பயணிகளுக்கு புதுக்கோட்டை, காரைக்குடி போன்ற பகுதிக்கு ஒரு இணைப்பு ரயிலாக இது கிடைக்கப்பெறும். இதை ரயில்வே செய்தால் பல்வேறு பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் தற்போது இந்த பகுதி மக்களின் ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.